சுத்த சன்மார்க்க படிகள். 1. உயிரனுபவம் துவாதசாந்தம். 37வது படிநிலை. குரு துரியம். போர்ச்சபை போனம்பலம். ஜீவன் ஆன்மாவாக வாதம் ஆவது இரு மல நீக்கம். பரவெளி. ஏம சித்தி தத்துவ நிக்கிரகம் கைகூடும் சித்திகள். ஜீவனுக்கும் ஆன்மாவுக்கும் பந்தம் ஆதல். சாகாத்தலை. சுத்த தேகம். அன்புருவம். ஒளி தேகம். சுத்த உஷ்ணம். 2. அருளனுபவம் திரையோதசாந்தம். 38வது படிநிலை பரநாதத்தலம் திருவடி நிலை அருள் பெறும் நிலை. குரு துரியாதீதம். சிற்சபை சிற்றம்பலம் அருளமுதம் அருளறிவு. ஆன்மா மேல் அருள் பதிந்து ஆணவ மல நீக்கம். பரம்பர வெளி. சாகா கல்வி கைவல்யம். ஆன்மாவிற்கும் அருளுக்கும் பந்தம் ஆதல். வேகாக்கால் போகா புனல். பிரணவ தேகம். அருளுருவம். ஒலி தேகம். காரண உஷ்ணம். வாய் விட்டு உரைக்க முடியாத இன்பம். 3. சுத்த சிவ அனுபவம் சுத்த சிவவெளிகள். 39 முதல் 43 படிகள் வரை. சுத்த சிவ அவத்தைகள் சுத்த சிவ துரியாதீதம் வரை. ஞான சபை ஞான பெருவெளி வெட்டவெளி. ஆன்மா சிவமாகவே ஆவது. பராபர வெளி. கடவுள் நிலை அறிந்து அம்மயம் மாதல். ஆன்மாவிற்கும் சிவத்திற்கும் பந்தம் ஆதல். ஞான தேகம். இன்புருவம். வான் தேகம். காரண உஷ்ணம். வாய் விட்டு உரைக்க முடியாத இன்பம்.